அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். உங்களுக்கு தெரியும், இன்று கல்முனை பிராந்தியத்தில் காணப்படுகின்ற அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே பல ஊடக மாநாட்டுகள் மூலமாக இந்த கல்முனை பிராந்தியத்தில் குறிப்பாக அக்கரைப்பத்து ஆதார வைத்தியசாலையில் காணப்படுகின்ற ஒரு பிரச்சினை தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்தியிருந்தோம். அக்கர கடந்த தினத்தில் அக்கரைப்பத்து வைத்தியசாலைக்கு முன்னதாக கூட இது தொடர்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று கூட இடம்பெற்றது. அதாவது அக்கரைப்பத்து ஆதார வைத்தியசாலையில் காணப்படுகின்ற எழும்பியிருக்கின்ற ஒரு சிக்கலான சூழ்நிலை, அந்த வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற வைத்திய அத்தியட்சகர் காரணமாக அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிர்வாக முறைகேடுகள், நிர்வாக சீர்கேடுகள், அதே போன்று நிதி முகாமைத்துவம் தொடர்பான முறைப்பாடுகள், அதே போன்று வைத்தியசாலை சூழலில் ஏற்படுத்தி இருக்கின்ற வைத்தியர்களுக்கு, குறிப்பாக வைத்தியர்களுக்கும் மற்றும் மற்ற ஊழியர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பற்றதான சூழலை சூழல், அதே போன்று தனிப்பட்ட பழிவாங்கல்கள், தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகள் போன்ற இவ்வாறான பல முறைப்பாடுகள் காரணமாக ஏற்கனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சை பல தடவை தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே சுகாதார அமைச்சில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று புதிதாக வழங்கப்பட்டிருக்கின்ற முறைப்பாடுகளுக்கும் இன்னும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படாமல் இருக்கின்ற இந்த சூழலில் இந்த பிரச்சினை நாளுக்கு நாள் இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற வைத்தியர்களுக்கு இது தொடர்பாக வெளியில் கருத்து தெரிவிக்கின்ற, இது தொடர்பாக எதிராக குரல் எழுப்புகின்ற வைத்தியர்களை எச்சரிக்கைக்கு, அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குகின்ற நடைமுறைகளும் பழிவாங்கல்களுக்கு உள்ளாக்குகின்ற நடைமுறைகளும் தொடர்ச்சியாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். எனவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துத்தான் அகிம்சை ரீதியாக அமைதியாக வைத்தியசாலைக்கு முன்னால் பேனர்களை காட்சிப்படுத்தி போராட்டமும் இடம்பெற்றது. அமைதியான முறையில் பேனர்களை காட்சிப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த போராட்டத்திலும் முகமூடி அணிந்த நபர்கள் கொண்டு இந்த பேனர்கள் கிழிக்கப்பட்ட சம்பவங்களும் பதிவாகின்றது. எனவே இலங்கையில் இவ்வாறான காலப்பகுதியில் முகமூடி போட்ட, ஹெல்மெட் போட்ட நபர்கள் உலா வருகின்றமை தடை செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இவ்வாறான நபர்கள் இவ்வாறான பேனர்களை கிழித்துவிட்டு செல்கின்ற சம்பவங்களும் ஒரு வைத்தியர்கள் மத்தியில் பாரிய அச்சுறுத்தலை உருவாக்கி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக தொடர்ச்சியாகவே சுகாதார அமைச்சை வேண்டிக் கொண்டிருந்தோம். இந்த மருத்துவ அத்தியட்சகருக்கு எதிராக உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும், துரிதமாக விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். அதே போன்று குறிப்பாக பக்கசார்பற்றதான முறையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கோரிக்கையாக இருந்து வந்தது. எனவே இதைத்தான் கல்முனை பிராந்தியத்தில் உள்ள எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கிளைகளூடாகவும் தெளிவுபடுத்தியிருந்தோம். என்றாலும் இது தொடர்பாக எந்த விதமான சாதகமான முன்னேற்றகரமான விடயங்களும் இடம்பெற்றதாக நாங்கள் அறிவதில்லை. எனவே தனிப்பட்ட பழிவாங்கல்களும் தொடர்கின்றன. எனவேதான் இன்று காலை எட்டு மணி முதல் கல்முனை பிராந்தியத்தில் காணப்படுகின்ற அனைத்து வைத்தியசாலைகளிலும் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் ஒன்று இடம்பெறுகின்றது. எனவே இந்த இது விட இந்த விடயம் தொடர்பாக சுகாதார அமைச்சு கூடுதல் கவனம் கொண்டு இந்த விசாரணைகளை துரிதப்படுத்தி பக்கசார்பின்றி முறையில் இந்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கின்றோம். எனவே என்றாலும் கூட இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. எனவே இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற அவசர சிகிச்சைகள், விசேட சிகிச்சை பிரிவுகள் என்பன சாதாரண முறையிலேயே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று மகப்பேறு விடுதிகள், சிறுவர் விடுதிகள், அதே போன்று புற்றுநோய் வைத்திய புற்றுநோய் நோயாளிகளுக்கான சிகிச்சைகள், அதே போன்று சிறுநீரக மாற்று நோயாளிகளுக்கான சிகிச்சைகள், இவ்வாறான அத்தியாவசிய சேவைகள் அனைவற்றுக்கும் அவசர சிகிச்சைகள் அனைத்துக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் இந்த சுகாதார அமைச்சுக்கு இதனை கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக வேண்டி பொதுமக்கள் பாதிப்புறாத வண்ணம் நாங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்கின்றோம். எனவே இதன் மூலம் நாங்கள் சுகாதார அமைச்சை வேண்டிக் கொள்கின்றோம். ஏற்கனவே இது இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பான அனுபவங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு, அதாவது இங்கு காணப்படுகின்ற வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக இவ்வாறான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறான விசாரணைகள் பக்கசார்பற்றதாக இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட அந்த நபர் தற்காலிகமாக வேறொரு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டு இந்த விசாரணைகள் முடியும் வரை நீதியான முறையில் பக்கசார்பற்ற முறையில் இந்த விசாரணைகள் இடம்பெறும் வரை தற்காலிகமாக இடமாற்றப்பட்டு இந்த விசாரணைகளை நீதியானதும் பக்கசார்பற்றதானமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை நிறுத்த போராட்டம், அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நாளை காலை எட்டு மணி வரை இடம்பெற இடம்பெற இருக்கின்றது. எனவே இதனால் பொதுமக்கள் பாதிப்புறாத வண்ணம் பாதுகாப்பான முறையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள் மேற்கொள்கின்றோம். எனவே இனியும் இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், சுகாதார அமைச்சு இது தொடர்பாக உடனடியாக தீர்மானங்களை மேற்கொண்டு விசாரணைகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு தீர்மானங்கள் எடுப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம். அது தொடர்பாக தீர்மானங்களை எடுப்பதற்கு வலியுறுத்துவதற்காக வேண்டித்தான் நாங்கள் இன்றைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் தொடர்கின்றோம். நன்றி.